அடுத்து நம்ம வார்த்தை, நம்ம வார்த்தையில மாதிரியா இருக்கணும். ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு மனுஷனை பார்த்த உடனே நம்ம வந்துட்டு எடை போட முடியாது. அவனுக்குள்ள இருந்து புறப்படுகிற வார்த்தையை வச்சுதான் அந்த மனுஷன் எப்படிப்பட்ட மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண முடியும். இது வந்துட்டு நீங்க ஒருவேளை நினைக்கலாம், ஆஹ் என்னப்பா இது நம்ம வார்த்தையில வந்துட்டு வாலிபர்கள்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தான் செய்வாங்க, ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு. ஆனா இது யாருக்கு சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்துட்டு ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிப்போம்னா, விசுவாசத்தின் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுறாரு. அவன் உத்தம குமாரன், அவன் வந்துட்டு ஒரு பாவிக்கு எழுதுனதுன்னு சொல்லல. நீ வந்துட்டு வார்த்தையில நல்லா இரு, இந்த காரியத்துல நல்லா இரு, இப்படி இரு, அசட்டை பண்ணாம இருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாவியான ஒரு மனுஷனுக்கு எழுதிட்டாரு அப்படின்னா கூட ஓகே, அந்த மனுஷன் பாவம் செய்துட்டான்ப்பா, அதனால நீ வார்த்தையில எல்லாத்துலயும் ஆஹ் ஜாக்கிரதையா இருந்துக்க, எச்சரிக்கையா இருந்துக்கன்னு சொன்னாருன்னு சொல்லலாம். ஆனா அவர் வந்துட்டு இந்த நிருபத்தை எழுதும்போது அவர் அந்த ரெண்டாம் வசனத்துல சொல்றாரு, விசுவாசத்தின் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். அதாவது அவர் வந்துட்டு உத்தம குமாரன். உத்தமன்னா யோபு குறித்து ஆண்டவர் சொல்றார், உத்தமனும் சர்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறான். அப்ப உத்தமனுக்கு தான் இதை எழுதியிருக்காரு. அப்ப இது வந்துட்டு எல்லா மனுஷனுக்கும் உரியது, ஒரு பாவிக்குன்னு கிடையாது. இது வந்துட்டு சபையில வந்துட்டு ஆராதிக்கிற, இப்ப ஆராதிக்கிறவங்களா இருக்கா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய ஓட்டத்தை நல்லா ஓடிட்டு இருக்கிற ஒரு சகோதரனா இருந்தாலும் சரி, ஒருவேளை நம்ம விழுந்து விழுந்து தான் போறேன்ப்பா, என்னால வந்துட்டு ரொம்ப ஆவிக்குரிய எல்லாருக்கும் பொருந்துகிற ஒரு காரியம். அதனாலதான் உத்தம குமாரனுக்கு எழுதுகிறது. அந்த உத்தம குமாரனே இந்தந்த காரியங்கள்ல கிளியரா இருக்கணும்னா நம்ம வந்துட்டு ஏமாத்துறோம். சங்கீதம் பத்தொன்பது பதினாலு வாசிப்போம். அது என்ன சொல்லியிருக்குன்னா, கண்மலை மீட்பனுமாகிய கர்த்தாவே என் வாயின் வார்த்தை. சங்கீதக்காரன் என்ன சொல்றான்னா, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானம் உமது சமூகத்துல பிரியமுள்ளதா இருக்கும். அப்ப பிரியமில்லாத வார்த்தைகளும் இருக்குது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் அநேக இருக்க தான் செய்யுது. அநேகரை வந்துட்டு கஷ்டப்படுத்துகிற வார்த்தைகள், அநேகரை துன்பப்படுத்துகிற வார்த்தைகள். சிலர் வந்துட்டு சிலர் கஷ்டப்படுத்தி பார்த்து அதுல ஒரு சந்தோஷம் அடைவாங்க. இப்படி சொன்னா இந்த மனுஷன் கஷ்டப்படுவான்னு தெரிஞ்சுட்டு அநேகர் வந்துட்டு அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. அதனால நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, என் கண்மலை மீட்பருமாகிய கர்த்தாவே என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானம் உமது சமூகத்துல பிரியம். ஆண்டவருக்கு பிரியமில்லா வார்த்தைகளை நம்ம பேச தொடங்கிட்டோம்னு நினைச்சிடுங்க, அதுக்கடுத்து நம்ம வாழ்க்கை ஸ்டைலே மாறணும். ஏன்னா வார்த்தையான ஆண்டவரே வார்த்தையானவர். ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிந்த நாம் நம்முடைய வார்த்தைகள் வந்துட்டு தெளிவா ஆண்டவருக்கு பிரியமுள்ளதா இருக்கணும்னா நம்ம வாழ்க்கை ஸ்டைலே மாறிடும். இந்த மனுஷன் வந்துட்டு ஆவிக்குரிய காரியங்களை தான் பேசுவான், இவன்கிட்ட போனோம்னா அவன்கிட்ட இருந்து நம்ம நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் அவனுடைய வாயிலிருந்து வராது என்கிறத வந்துட்டு எல்லாரும் புரிஞ்சு கொள்வாங்க.